கெட்ட நண்பர்களுடன் சேர்ந்து சிவா செய்த செயல். சிவாவின் தந்தை கல் உடைக்கும் கூலி தொழிலாளி. வெயிலில் மாதம் முழுவதும் உழைத்தாலும் கூட அவருக்கு மாத வருமானம் மிகவும் குறைவுதான். அந்த வருமானத்திலேயே அவர் குடியிருக்கும் வீட்டுக்கு வாடகை, உணவு மற்றும் இதர செலவுகளையும் பார்த்து கொள்ள வேண்டும். தான் படும் கஷ்டம் போல் தன் மகன் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக சிவாவை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என எண்ணினார். சிவா 9ஆம் வகுப்பு படித்து வந்தான். கடமைக்காக பள்ளிக்கு சென்று வந்தானே தவிர ஒழுங்காக படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு சிறிது கூட இல்லை. பள்ளியில் சிறிது நேரம் இருப்பான். பிறகு சில மாணவர்களுடன் சேர்ந்து விளையாடி கொண்டும் பொழுதை கழித்து வந்தான். தன் தந்தையிடம் செலவுக்கு காசு வாங்கி கொள்வான். சிவா தனக்கு ஒரே மகன் என்பதாலும் படிக்கும் மாணவர்கள் ஏதாவது வாங்கி சாப்பிடுகிறார்கள் என்றும் எண்ணி அவன் கேட்கும் பொழுதெல்லாம் பணம் கொடுப்பார். சிவா தன் தந்தையார் கொடுத்த பணத்தை வாங்கி சாப்பிடாமல் தீய நண்பர்களுடன் சேர்ந்து சூதாட்டம் ஆடினான். மற்றவர்கள் அவன் கெட்டவன் என வெறுத்து ஒதுக்கும்படி அவனுடைய செயல்கள் இருந்தன. அவனுடைய வகுப்பாசிரியர் அவனுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்று கண்டித்தார். பிறகு அவனுடைய அப்பாவிடம் அவனை கண்டித்து வளர்க்குமாறும் சொன்னார். ஆனால் இவற்றால் எந்த பயனும் ஏற்படவில்லை. சிவாவின் தந்தையார் அவனுடைய செயல்களால் பெரிதும் மனம் வருந்தினார். ஒரு நாள் காவல்துறையினர் 10 பேரை சாலையில் அடித்து உதைத்தபடி இழுத்துச் சென்று கொண்டிருந்தனர். இதை பார்த்த சிவா கூடியிருந்தவர்களிடம் அவர்களை ஏன் காவல்துறையினர் அடிக்கிறார்கள் என்று கேட்டான். அவர்கள் சூதாட்டம் ஆடிக்கொண்டிருந்தவர்கள் என்று கூறினர். பல நாட்களாக அவர்கள் அகப்படவில்லை என்றும் இன்று வகையாக அகப்பட்டு கொண்டார்கள் என்றும் அவர்கள் அவனிடம் கூறினர். அதை கேட்டதும் சிவாவிற்கு கை கால்கள் உதறல் எடுத்தது. மற்றவர்கள் வெறுக்கும்படி நடந்தால் இப்படிதான் உதைப்பட வேண்டும் போலிருக்கிறது என்று எண்ணி அன்றிலிருந்து திருந்திவிட்டான். தீய நண்பர்களுடன் சேராமல், தந்தையிடம் பணம் வாங்காமல் பள்ளிக்கு ஒழுங்காக சென்று பாடங்களை நன்றாக படித்து வந்தான். தன் மகன் சிவா திருந்தியதை கண்ட அவன் தந்தை மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். கதை சிறியதாக இருந்தாலும் இதனுடைய அர்த்தம் மிக பெரியதுங்க. பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.